மீன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ மீன ராசிக்கு ராசிநாதனான குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆனால் ராகு வந்து உங்கள் ராசிக்கே வந்துட்டார். அப்போ இந்த ராசியில் ராகு வந்தால் என்ன பண்ணுவார்னா, கம்முன்னு இருக்க விடுவாரா? கம்முனே இருக்க விட மாட்டார். எதையோ ஒன்று சிந்தனைகளை நம்ம புதுசு புதுசாக தூண்டி ஆசைகளை நம்மளை வந்து என்ன பண்ணுவார்னா ஏற்படுத்தி நமக்கு அதன் மூலமாக ஒரு மாயையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ராகு பகவான். ராகு பகவான் மீனத்தில் நல்லதுதான், நட்பு தான் இருக்காரு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணுங்க, நம்ம எதை செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு செய்யணும். ஏன்னா அது சில தேவையில்லாத சில பிரச்சனைகளையும் இந்த ராகு பகவான் நமக்கு கொடுப்பார். அதனால ராசியில ராகு இருக்கிறதுனால பெரிய திட்டங்கள் போடுங்க, அது நம்மளால முடியுமா அப்படிங்கிறத நல்லா யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க, சரிங்களா? இல்லைன்னா பண இழப்புகளை நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். ஏன்னா குருவுடைய வீடு இல்லையா? அப்போ என்னன்னா நம்மளுடைய சிந்தனைகளை தடுமாற்றத்தை கொண்டு வந்து விடும், சரிங்களா? இந்த ராகு சந்திரன் சேர்ந்தாலே வந்து சில தடுமாற்றங்கள் நமக்கு கொடுக்கும். அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது ராசிநாதனும் பத்தாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல நட்பாக தான் குரு பகவான் எப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்தாரோ அப்போ பணம் வந்து நமக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்புகள் கிடையாது. வரக்கூடிய பணம் நமக்கு வந்துட்டு இருக்குது. நமக்கு ஏதோ ஒரு தொழில் இல்லைங்காம ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிற வகையில் நமக்கு அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, சரிங்களா? பத்தாம் இடத்துல பாருங்க, உங்க ராசிக்கு செவ்வாய் ரெண்டு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல. இப்ப பேச்சின் மூலமாக நமக்கு வரக்கூடிய தொழில் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான முறையில இருக்கும். அடுத்து அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல. அப்ப நாம செஞ்ச புண்ணியம், நம்ம செஞ்ச தான தர்மங்கள் இது எல்லாமே இப்பதான் நமக்கு ஒரு தொழிலா உருவாக்கி கண்டிப்பா கொடுக்கும். இப்ப இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு இடமாற்றம் கிடைக்கிறது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, அல்லது சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா நமக்கு கொடுத்தே தீரும், சரிங்களா? அடுத்தது நீங்கள் உங்களுடைய பேச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய முதலீடு இல்லாத தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாராளமாக நீங்கள் இந்த விஷயங்கள் நம்ம செய்யலாம். அதே மாதிரி இந்த செவ்வாயினாலே மண், மனை, பூமிக்கு காரகன். இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க செய்யக்கூடிய வேலையும் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கனால தந்தையார் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள், ஒரு மரியாதை, ஒரு தொழில், இது எல்லாமே நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தந்தையின் மூலமாக தந்தையுடைய தொழிலை செய்யறது, தந்தையாருடைய வருமானங்கள் நமக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு வந்து சிறப்பாக நடக்கும், சரிங்களா? அடுத்தது மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். இங்கே தான் நம்ம என்னன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ரொம்ப முயற்சிகளை வந்து அதிகமாக, சரி பத்தாம் இடத்துல நமக்கு இவ்வளோ கிரகம் இருக்கே, நமக்கு தொழில் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம முயற்சிகளை நம்ம போடலை அப்படின்னா கொஞ்சம் அதனால் நமக்கு பாதிப்புகள் கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா எட்டாம் அதிபதி போய் உட்காந்துட்டாரு. அப்போ தேவையில்லாத கெட்ட பேர், தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால ரொம்ப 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 நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அடுத்தது நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல. அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கை துணை அமையிறது, அல்லது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, தாய் இன்னும் கொஞ்சம் பலமாகிறது, வீடு வாசல் சொத்து சுகமெல்லாம் நமக்கு கிடைக்கிறது, அதுக்கான ஒரு முயற்சிகளை நம்ம அடி போடுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நமக்கு நூறு சதவீதம் நடக்கும். சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் அதிபதி சந்திரன். ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே மனசு அப்படியே ஒரு இளமையாகவே இருக்கும். நல்ல ஒரு அந்த காதல் உணர்வுகளோடவே இருப்பாங்க. எப்பவுமே அவங்களுக்கு இந்த குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் இருக்கும், பரிபூர்ணமாக இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னா அது ஏழாம் இடத்துல இருக்கிறனால என்னன்னா இப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். காதல் திருமணத்தில் போய் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் இங்கே ஆறாம் அதிபதி மட்டும் பதினொன்றாம் இடத்துல கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை ஆட்கள் கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல பகையாய் போய் உட்காந்துருக்கனால வேலைக்கு ரொம்ப போராடணும். இப்போ புதுசாக நான் வந்து வேலைக்கு போகலான்னு இருக்கேன், இல்லை வேலை மாற்ற போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதத்துல வேலையை மாற்றாதீங்க. இருக்கிற வேலையவே நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க, அதுலேயே உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். அதை விட்டு போட்டு நான் வந்து இந்த மாதம் வேலையை மாற்றுறேன்னா கடைசியில் வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல கேது திருமண தடையை கொடுக்கும். இப்போ வந்து நான் இருந்தாலும் கேது வந்து நல்ல நட்பு வீட்டில் தான் இருக்குது, புதனுடைய வீட்டில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப உங்களுடைய ஜாதகத்தில் குருபலன் வந்திருந்தால் தசாபத்தி சப்போர்ட் பண்ணா, குருபலன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலே குருபலன் தானே. இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபத்தி சப்போர்ட் பண்ணுதான்னு பார்த்துட்டு திருமண வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த திருமண வாழ்க்கையில் அந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் அந்த கேது மாறுற வரைக்கும் கூட நம்ம திருமணத்தை தாமதப்படுத்தலாம் அல்லது தள்ளி போடலாம். சரிங்களா? அதனால் நம்ம பெரிய அளவுக்கு நம்ம இப்போ தேடி தான் வருவாங்க, ஆனால் நம்ம அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது சனி பகவான் பதினொன்று பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி. இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாபம் வந்தாலும் முதல்ல பின்னாடி, அதாவது நம்ம ராசிக்கே ஜென்மத்துக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ பன்னெண்டாம் இடத்துல விரைய சனியாக ஸ்டார்ட் ஆயிட்டார். அப்போ என்னன்னா எவ்வளோ லாபம் வந்தாலும் நமக்கு அதில் ஏதோ ஒரு முதலீட்டில் போட்டு விரயம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையை கொடுக்கும். ஏதாவது அசெண்டிங்கில் போட்டு சொத்துல போட்டு இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் தொழிலில் போடாமல் ஏதோ ஒரு சொத்தை வாங்கி வச்சு ஒரு கடனை வாங்கி சொத்தை வாங்கிட்டீங்கன்னா அந்த சொத்தாவது நமக்கு பலன் கொடுக்குமா ஒழிஞ்சு, மற்றபடி வந்து நீங்கள் தேவையில்லாமல் கையில் பணம் வச்சுருந்தாலோ அல்லது கையிலேருந்து ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் இது பண்ணிங்கனாலோ அது விரயத்தை சந்திக்கும். சரிங்களா? இப்போ சேமிப்பு பண்ணி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சேமிப்பு எடுத்து எதையாவது ஒன்று உருவாக்கி வச்சிருவோம், ஒரு சொத்தையோ இல்லை ஏதாவது ஒன்று உருவாக்கி வச்சிருவோம். இல்லைன்னா அந்த சேமிப்பு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். சரிங்களா? அது விரயத்தை கொடுக்கும். இதெல்லாம் நமக்கு பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இப்போ இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னா கேது பகவான். ஏதாவது ஒரு சித்தர் ஆலயத்துக்கு போய் ஒரு வேளை உணவு அங்கே நீங்கள் உட்கார்ந்து சாப்பிட்டு வாங்க. அங்கே ஒரு அன்னதானத்தை கொடுத்துட்டு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து அன்னதானம் சாப்பிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.